வணக்கம். ஒவ்வொரு வருடம் புது வருடம் பிறக்கும் போதும் நம்ம நிறைய நம்பிக்கையோடவும் ஒரு எக்ஸைட்டிங்கோடவும் தான் நம்ம புத்தாண்டை வரவேற்கிறோம். நிறைய பேருக்கு நம்ம ஏற்கனவே பார்த்து பழகுன நல்ல விஷயங்களை அடுத்த வருஷத்துக்கு கண்டிப்பாக கடத்திட்டு போகணும்னு இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா புத்தாண்டில் முக்கிய முடிவுகள் எடுக்கணும் அப்படிங்கிறது விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருப்பாங்க. ஒவ்வொருவருக்கும் புத்தாண்டுக்கான நோக்கம், குறிக்கோள் வெவ்வேறையாக இருக்கும். புத்தாண்டுக்கான தீர்மானம் என்னவாக இருக்கணும் அல்லது நம்ம செய்யக்கூடிய தீர்மானங்கள் என்ன என்பதில் சிலருக்கு குழப்பமும் இருக்கலாம். எல்லாருக்குமான 50 புத்தாண்டு தீர்மான யோசனைகள் இந்த பதிவில் நம்ம பார்த்துக்கலாம். நம்ம அடையக்கூடிய அல்லது பின்பற்றக்கூடிய தீர்மானங்கள் தான் இவை. இதில் ஏதாவது ஒரு சிலவற்றை நம்ம தேர்ந்தெடுத்து 2025ஆம் ஆண்டில் அதை அடையிறத நோக்கமாக வச்சுக்கணும். இந்த தீர்மானங்கள் நம்ம உடல் நலம், மனநலம், குடும்ப நலத்துக்கும் சமூக நலத்துக்கும் ரொம்பவும் முக்கியமான தீர்மானங்கள். புத்தாண்டில் செய்யக்கூடிய தீர்மானங்களின் பட்டியலில் முதல் இடத்துல இருக்கிறது நாட்குறிப்பு எழுதுகிற பழக்கம். புத்தாண்டிலிருந்து நாட்குறிப்பு எழுத தொடங்க முடிவு செய்யுங்க. நம்ம நிறைய நேரத்தில் இன்றைக்கி இருக்கிற டிஜிட்டல் வேர்ல்டில் நம்ம யாருமே நம்மளோட வலி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சியான தருணங்களில் கடிதங்கள்லையோ வாழ்த்து மடல்கள்லையோ கொடுக்கறதில்ல. அதை இனிமேல் ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிக்கோங்க. ரெண்டாவது, குடும்பத்திற்காக நேரம் ஒதுக்குதல். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சமீபத்திய வணிக வாழ்க்கையில் யாரும் செய்யாத ஒன்று. எல்லாரும் பணம் பணம்னு பணம் பின்னாடியே ஓடிட்டு இருக்கோம். எந்நேரமும் நம்ம ஒரு கன்சியூமராக இருக்கிறோமே தவிர நம்ம ஒரு குடும்பத்துக்கான ஆளாக இருக்கிறோமா அப்படின்னு கேட்டால் அது எல்லாத்துக்கிட்டேருந்து வர்ற பதில் நோவாக தான் இருக்கும். ஆனால் நம்ம எத்தனை பேர்த்து கூட பழகுனாலும் எங்கே வெளியில் சுற்றினாலும் கடைசியாக வெளியில் இடங்களில் ஒரு வலி வேதனைன்னு வரும்போது ஆறுதல் தேடுற இடமா நமக்கு வீடு மட்டும்தான் இருக்குது, குடும்பம் மட்டும்தான் இருக்குது. அது ரொம்பவும் விலைமதிப்பற்றது. இந்த ஆண்டு குடும்பத்திற்கு அதிக நேரம் கொடுக்க எல்லாருமே உறுதியேற்றுக்கணும். மூன்றாவது, நிதி மேலாண்மை பயிற்சி. நிதி மேலாண்மை அப்படிங்கிறது ஒவ்வொருவரின் வாழ்க்கைக்கும் இன்றியமையாதது. நிதி நிர்வாகத்தில் தோல்வி அப்படிங்கிறது வாழ்க்கையிலும் தோல்வி அடையிறது மாதிரி. அதனால் 2025ஆம் ஆண்டில் வரவு செலவு திட்டங்களை கணக்கிடுவதிலும் நமக்கான கொஞ்சம் பணத்தை சேமிக்கிறதுலையும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி கொஞ்சம் கவனம் செலுத்த முடிவு செய்யுங்க. நான்காவது வந்து பார்த்திங்கன்னா மகிழ்ச்சியாக இருக்கிறது. வலி, சோகம், சலிப்பு, வாழ்க்கையில் ஏற்ற இறக்கம், பண பற்றாக்குறை, கடன் அப்படிங்கிற அனைத்தும் வாழ்க்கையில் ரொம்பவுமே இயற்கையானவை. ஆனால் அது தற்காலிகமானது. அதனால் எல்லா நேரங்களிலும் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. நமக்கு வர்ற இத்தனை விஷயங்களையும் நம்ம ஓரளவுக்கு ஏற்றுக்கிற, கடந்து போகிற, அதிலிருந்து வெளியில் வர்றதுக்கான இதை மனப்பக்குவத்தை வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாவே நம்மளால் ஈஸியாக மகிழ்ச்சியாக இருக்க முடியும், நல்லபடியாக வாழ்க்கையை வாழ முடியும். ஐந்து வந்து பார்த்திங்கன்னா புதிய சமையலை கண்டிப்பாக நம்ம நிறைய புது விஷயங்களை கற்றுட்டே வரோம். அதில் சமையலும் ஒன்று. நிறைய பேர்த்துக்கு சமைக்க தெரியறதில்ல. ஆனால் அப்படி இருக்கக்கூடாது. நமக்குன்னு வேணுங்கிற முதல்ல அத்தியாவசியத்துக்கு யாராவது இல்லை அப்படின்னு சொன்னால் வெளியில் நம்ம ஃபுட்டு வாங்கி சாப்பிடாம நமக்கு வேணுங்கிறத நம்மளே சமைச்சு சாப்பிட்ற அளவுக்காவதும் நம்ம கண்டிப்பாக சமையலை கற்றுக்கிறது நல்லது. அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. 6 வந்து பார்த்திங்கன்னா அதிக புத்தகங்களை படித்து அறிவை வளர்த்துக்கிறது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லோருமே ஃபோனு, மொபைல்னு சொல்லிட்டு மொபைல், கம்ப்யூட்டர்னு இப்படி தான் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம். புத்தகங்கள் படிக்கிறது அருகிட்டே வருது. இதனால் எல்லாத்தோட கற்பனை திறன், சிந்தனை வளம் கண்டிப்பாக குறைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். தமிழ் மொழியோட அந்த இதுவுமே ரொம்பவுமே கம்மியாயிருச்சு. இது எல்லாமே நமக்கு கண்டிப்பாக இருக்கணும். நம்ம அடுத்த தலைமுறைக்கு கடத்தணும் அப்படின்னு சொன்னால் அது புத்தகங்கள் படிக்கிறது மூலமாக மட்டும்தான் முடியும். எந்த புத்தகமாக இருந்தாலும் சரி, நீங்கள் கண்டிப்பாக புத்தகங்கள் படிக்கிறத ஒரு வழக்கமாக இந்த ஆண்டில் கொண்டு வரணும். 7 வந்து பார்த்திங்கன்னா வீடு மற்றும் தனிப்பட்ட சுகாதாரத்தில் கவனம் செலுத்துறது மற்றும் அதற்கு நேரத்தை ஒதுக்குறது. எந்நேரமும் வேலை வேலைன்னு வேலைக்குன்னே ஓடிட்டே இருப்போம். நம்ம வீடோ இல்லை நம்மளோட செல்ஃப் க்ரூமிங்கோ நம்மளை ஒரு க்ரூம் பண்ணிக்கிறதுலையோ நம்ம இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருப்போம். ஆனால் அப்படி இருக்கக்கூடாது. நம்ம எங்கே சுற்றினாலும் கடைசியில் நம்ம வந்து இளைப்பாறுற இடம் வீடுன்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அந்த நம்ம அதிக நேரம் புழங்குறதும் வீடாக தான் இருக்குது. அதனால் வீட்டோட சுகாதாரத்துலேயும் சரி, நமக்கு நம்ம கரெக்டாக நம்ம ஒரு செல்ஃப் க்ரூமிங் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் தான் நம்மளால் ஒரு செல்ஃப் லவ் அப்படிங்கிறது பண்ண முடியும். அதனால் கண்டிப்பாக நம்மளோட தனிப்பட்ட சுகாதாரத்துலேயும் நம்மளை க்ரூம் பண்ணிக்கிறதுலையும் கவனம் செலுத்தணும். 8 வந்து பார்த்திங்கன்னா புகைப்பிடித்தல், குடித்தல் போன்ற பழக்கங்களுக்கு குட் பை சொல்கிறது. இது எல்லாமே இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் ரொம்ப சகஜமான விஷயம் ஆயிடுச்சு. ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, நிறைய பேர் செய்கிறதுனால ஒரு தப்பான விஷயம் சரியாயிடாது. புகைப்பிடித்தல், குடித்தல் இன்றைக்கி சமுதாயத்தில் 10க்கு 8 பேர் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாலும் அது சரியான விஷயம் கிடையாது. நம்ம மன ஆரோக்கியத்துக்கும் உடல் ஆரோக்கியத்துக்கும் குடும்ப ஆரோக்கியத்துக்கும். அதனால் இந்த மாதிரி பழக்கங்களுக்கு கண்டிப்பாக குட் பை சொல்லிடுங்க. 9 சரியான தூக்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கறது. கண்கட்டுக்கு பிறகு சூரிய நமஸ்காரம்னு சொல்லுவாங்க. நைட்டு நம்ம ரொம்ப நேரம் படம் பார்க்குறோம், வெப் சீரியஸ் பார்க்குறோம், ஃபோனில் டிவைஸில் நோண்டிகிட்டே இருக்கோம், ஸ்க்ரீனில் ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு டைம் போகிறதே தெரியாமல் காரணமே இல்லாமல் ஏதாவது பணி நிமித்தமாகவோ இல்லை படிப்பு நிமித்தமாகவோ இல்லை வேறு ஏதாவது ரீசன்னால் நம்ம முழிச்சிட்ருக்கிறது வேறு. பட் எந்த ஒரு ரீசனும் இல்லாமல் அன்வான்டாக ஃபோனை நோண்டிட்டு நம்மளே நம்ம களைப்படைய வச்சுட்டு காலையில் எழுந்திருக்க முடியாமல் 12 o'clock நம்ம தூக்கத்துக்கு போகிறது அப்படின்னு சொல்லி தூக்கத்துக்கு முக்கியத்துவமே கொடுக்கறதில்ல. இதனால் வர்ற சைடு எஃபெக்ட்ஸ் அப்படிங்கிறது ரொம்பவுமே ஜாஸ்தி. அதை காலம் கடந்து நம்ம யோசிக்க வேண்டாம். சரியான தூக்கத்திற்கு கண்டிப்பாக இப்போ இருந்து முக்கியத்துவம் கொடுங்க. 10 வந்து பார்த்திங்கன்னா தன்னார்வ தொண்டு நிறுவனங்களில் இணைதல். என்றைக்குமே நம்ம சம்பாதிக்கிறது நம்ம சாப்பிட்றது அப்படின்னு இல்லாமல் அது அந்த வாழ்க்கை புழு பூச்சி கூட வாழுது. நம்மளோட கல்வியும் நம்மளோட பணமும் யாருக்கு இல்லையோ அவங்களுக்கு கொஞ்சமாவது பயன்படணும். அது கல்வியாலையும் பணத்தாலையும் மட்டுமே சாத்தியம்னு சொல்ல முடியாது.
உங்களுக்கு அந்த மனசு இருந்தாலே போதும், அது மற்றவங்களுக்கு நல்லது செய்யும். அதனால் அந்த மாதிரி நம்மளோட நல்ல மனசை நம்மளுக்குள்ளேயே வச்சுக்காம அதை ஏதாவது ஒரு தொண்டு நிறுவனங்களில் இணைந்து யாருக்கு உதவி தேவையோ அந்த உதவி வந்து அவங்களுக்கு சென்றடைகிற மாதிரி நம்ம ஏதாவது ஒரு தொண்டு நிறுவனங்களில் இணைஞ்சு ஏதாவது நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன சின்ன உதவி செய்கிறது தான் நம்ம வாழ்க்கையை முழுமையாக்கும். 11 தோட்டக்கலை. நிறைய பேர் இப்போ வீட்டை விட்டு வெளியில் வர்றதே இல்லை. வீட்டுக்குள்ளே போயிட்டாங்க அப்படின்னு சொன்னால் திருப்பி திருப்பி இந்த செல்ஃபோன், கம்ப்யூட்டர்லேயே, டிவிலேயே முடங்கிடுறாங்க. வீட்டுக்கு வெளியில் இருக்கிற கொஞ்சம் இடத்துல ஒரு தக்காளி, ஒரு ஏதாவது ஒரு வீட்டுக்கு வேணுங்கிற காய்கறி ஏதாவது அது நம்ம வீட்டு காய், நம்ம வீட்டு கீரை அப்படிங்கிற சந்தோஷம் இப்போ நிறைய பேர் அனுபவிக்கிறதே இல்லை. அதெல்லாம் அனுபவிக்கணும்னா கொஞ்சம் வீட்டை விட்டு வெளியே வந்து தோட்டக்கலையை கற்றுக்கோங்க. 12 ஆண்டுக்கு ஒரு முறை அல்லது 6 மாதங்களுக்கு ஒரு முறை உடல்நல பரிசோதனை செஞ்சுக்கிறதும் உடல்நல பராமரிப்பில் கவனம் செலுத்துவதும் கண்டிப்பாக அவசியம். 13 வந்து பார்த்திங்கன்னா மூளைக்கு வேலை. நம்ம மூளைக்கு வேலை கொடுக்குற மாதிரி எந்த விஷயங்களும் செய்கிறதில்ல. புத்தகம் படிக்கிறதில்ல, ஒரு குறுக்கெழுத்து போட்டி எழுதுறதில்ல. மூளைக்கு வேலை கொடுக்குற எந்த ஒரு சொல் விளையாட்டுகள் இன்றைக்கி நடைமுறையில் இல்லை, சிந்திக்கிறதில்லை. ஏன்னா அனைத்தையுமே நம்ம இந்த செல்ஃபோனில் மூழ்கி மூழ்கி நம்ம மூளையை சிந்திக்கவே விடாமல் டம்ப் பண்ணி வச்சுருக்கோம். கொஞ்சம் கால்குலேட்டர் இல்லாமல் கொஞ்சம் கையில் கணக்கு எழுதலாம், கொஞ்சம் ஏதாவது எழுத்து பயிற்சியாவது செய்யலாம். ஏதாவது நம்ம இந்த மாதிரி செய்யும்போது தான் நம்ம மூளை வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ மூளைக்கு கொஞ்சமாவது வேலை கொடுங்க. 14 லிஃப்ட்டுக்கு பதிலாக படிக்கட்டுகளை பயன்படுத்துறதுக்கு சபதம் செய்யுங்க. இது ஆரோக்கியத்திற்கு ரொம்பவும் முக்கியமானது. 15 யோகா, தியானம், உடற்பயிற்சிக்கு முன்னுரிமை அளித்தல். இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் யோகா, தியானம், உடற்பயிற்சி இது எல்லாமே வந்து ஒரு 50 வயதுக்கு மேலேன்னு நினைக்கிறாங்க. அது முற்றிலும் தவறு. நம்மளோட உடம்புக்கு நம் வேலை செய்யறதுக்கான ஸ்டெமினா கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த விஷயங்கள் எல்லாமே நம்மளுக்கு வேணும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நிறைய பேர் கம்ப்யூட்டர்லேயே உட்காந்து செய்கிற வேலையாக இருக்குது. அதனால் நம்மளுக்கு எந்த ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது நம்ம ஏதாவது ஒரு ஸ்போர்ட்ஸ்லேயோ இல்லை உடற்பயிற்சியோ யோகா தியானமோ இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. அது நம்மளோட உடல் வலிமையையும் மன வலிமையையும் மேம்படுத்தும். 16 வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை நாட்களில் சுற்றுலா செல்லுதல். சுற்றுலா போகிறது அப்படின்னு சொன்னவே நிறைய காசு பணம் செலவு பண்ணி அப்படி தான் போகணும்னு இல்லை. பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு இடத்துக்கு சும்மா ஒரு பக்கத்தில் ஒரு தென்னந்தோப்பு இருக்கா, சரி ஓகே உங்களால் போக முடியுமா, ஆக்சசபிளாக, இல்லை ரோட்டோரத்தில் கொஞ்சம் பசுமையாக இருக்குது உட்காந்து சாப்பிட்லாமா, வீட்டில் கொஞ்சம் சாப்பாடு சமைச்சு எடுத்துகிட்டு போய் எங்காவது அமர்ந்து சாப்பிட்டுட்டு வாங்க, ரொம்பவும் நல்லது. எங்காவது பக்கத்தில் இருக்கிற கோவில்களுக்கு சமைச்சு எடுத்துகிட்டு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்டுட்டு வரலாம். நம்ம எனி டைம் மாலுக்கு தான் போகணும், ஒரு ஷாப்பிங் பண்ணி தான் நம்மளை வந்து ஒரு அவுட்டிங் போய் இது பண்ணிக்கணும். எல்லா டைமும் நம்ம வந்து ஊட்டி, கொடைக்கானல் இந்த மாதிரி இடத்துக்கு போனால் தான் சுற்றுலா. முடிகிறவங்க கண்டிப்பாக போங்க. பட் முடியாதவங்க சின்ன சின்ன பக்கத்தில் இருக்கிற இடங்களுக்கு போய் வெளியில் போயிட்டு வந்து கொஞ்சம் சந்தோஷமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா 17 வாரத்திற்கு 2 முதல் 3 திரைப்படங்கள் பாருங்கள். அது நல்ல படங்களாக இருக்கணும். பழைய படங்கள் பாருங்கள், நல்ல ஒரு மீனிங்ஃபுல்லாக இருக்கிற படங்கள் பாருங்கள், குப்பை படங்கள் வேண்டாம். 18 உங்கள் துணையுடன் நேரத்தை செலவிட தீர்மானியுங்கள். இது உங்கள் பிணைப்பை ரொம்பவுமே வலுவாக்கும்.
இன்றைக்கி தம்பதிகளுக்குள்ளே வர நிறைய பிரச்சனைகளுக்கு காரணமே வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் போதுமான அளவுக்கு நேரம் செலவிடாததான் தான். அது சண்டையாக இருக்கலாம், சும்மா ஒரு பேச்சாக இருக்கலாம், இல்லை வெளியில் போகிறதா இருக்கலாம், இல்லை சேர்ந்து சமைக்கலாம், இல்லை சேர்ந்து டீ குடிக்கலாம், எதுவாக இருக்கட்டும். ஆனால் உங்கள் துணையோடு செய்யுங்க, ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. 19 மனித ஆரோக்கியத்திற்கு இன்றியமையாத குடிநீர். மேலும் தண்ணீரையும் மதிப்பிட முடியும் அப்படிங்கிறதுனால தண்ணீரை வீணாக்காமல் இருக்கிறத நம்ம கற்றுக்கணும். 20 வந்து பார்த்திங்கன்னா நண்பர்களுடன் நேரத்தை செலவிடுதல். 21 புதிய வேலையில் சேருதல். எப்போவுமே இது புதிய வேலையில் சேருதல் அப்படிங்கிறக்காக இருக்கிற வேலையை விட்டுட்டு நம்ம இது பண்ணுறதுன்னு இல்லை. எந்த ஒரு வேலையில் நம்ம இருக்கிறோம், 10 வருஷமாக இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாவே நம்மளோட ஸ்கில் செட்டை கொஞ்சமாவது அப்டேட்டடாக வச்சுக்கணும். அந்த மாதிரி ஏதாவது ஒரு புதிய ஸ்கில்லோ ஒரு புதிய வேலையோ கற்றுக்கோங்க. அது நமக்கு ரொம்பவும் நல்லது, மைண்ட் லெவல்லையும் சரி ஃப்யூச்சருக்கும் சரி. 22 நேர்மறையாக இருப்பது. 23 ஜிம்மில் சேர்ந்து உடம்பை கட்டுக்கோப்பாக வச்சுருக்கிறது. இது ஜிம்மில் சேர்ந்து தான் நம்ம வச்சுருக்கணும்னு இல்லை, ஒரு வாக்கிங் ஸ்டார்ட் பண்ணலாம், இல்லை ஒரு உடற்பயிற்சியாக இருக்கலாம், இல்லை வெளியில் ஏதாவது ஒரு பேட்மிண்டன் மாதிரி கிளாஸ்க்கு போகலாம். எதுனாலும் சரி, உங்களுக்கு உடம்பை கொஞ்சம் ஃபிட்டாக வச்சுருக்கிறதுக்கான எந்த ஒரு ஆக்டிவிட்டினாலும் நம்ம அதை செய்கிறது நல்லது. 24 எடை இழப்பு. இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைய உலகிற்கு ரொம்பவுமே அவசியம். ஒபிசிட்டி அப்படிங்கிறது இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் நிறையவே இருக்குது. யாரை பார்த்தாலும் குண்டாக தான் இருக்கும், யாரை பார்த்தாலும் தொப்பையோடு தான் இருக்கும். ஸோ அது நம்ம என்றைக்குனாலும் அந்த அதிகமான உடல் எடையும் அதிகமான தொப்பை வயிறும் நமக்கு ஆபத்தை தான் கொண்டு வரும். அதனால் அதை குறைக்கிறதுக்கு என்ன முயற்சியோ அதை நம்ம எடுத்துக்கணும். 25 ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம ஸ்டைலாக கொஞ்சம் ட்ரெண்டியாக நம்மளோட தோற்றத்தை மாற்றிட்டு கொஞ்சம் நல்லா பார்க்கும்போது ப்ளசண்ட்டாக இருக்கிறதுக்கு உறுதி ஏற்றுக்கிறது. 26 புதிய திறன்களை கற்றுக்கிறது. அது கம்ப்யூட்டர் லெவல்னாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா ஸ்கில் செட்டு, இல்லை நம்மளோட பேஷனாக இருக்கலாம், ஒரு டிராயிங்காக இருக்கலாம், ஒரு கோலமாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி எக்ஸ்ட்ரா ஏதாவது ஒன்று கற்றுக்கோங்க. 27 குடும்பத்துடன் ஜாலியாக இருக்கிறது, இதற்காக வீடு அமைப்பது. 28 கெட்ட எண்ணங்கள்லேருந்து விலகி இருத்தல். கெட்ட எண்ணங்கள் நமக்கு வரும்போது அதுலேருந்து நம்ம தள்ளி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளை நாமே கொஞ்சம் அதுலேருந்து தள்ளி எடுத்துக்கிற மாதிரி பார்த்துக்கணும். 29 வீட்டிலிருந்து தேவையற்ற பொருட்களை அகற்றி வீட்டின் அழகை மேம்படுத்துதல். 30 சமையலறையை அசம்பிள் பண்ணுறது, சமையலறையை சுத்தமாக வச்சுக்கிறது. 31 அலமாரியிலிருந்து பழைய துணிகளை அகற்றி புதிய ஆடைகளை ஒழுங்குபடுத்துதல். 32 புதிய பொழுதுபோக்குகளை கற்றல். 33 உங்களுக்கு நீங்களே ஒரு புதிய வடிவம் கொடுக்கறதுக்கு நம்மளை மேம்படுத்திக்கிறது. 34 தோல் பராமரிப்புக்கும் கொஞ்சம் பணம் செலவு பண்ணுறது. அது எதுவாக கூட இருக்கலாம், அது இயற்கையான வழியிலையும் இருக்கலாம், இல்லை செயற்கை அப்படிங்கிறத வந்து நான் அட்வைஸ் பண்ண மாட்டேன். பட் இயற்கையான வழியில் நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணி உங்களை செல்ஃப் க்ரூம் பண்ணிக்கிட்டாலும் சந்தோஷமே.
35 அப்படிங்கிறது ஒரு பயணம். அது குறும் பயணமாக இருக்கலாம், இல்லை நெடும் பயணமாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு சமயத்துக்கு நீங்கள் எங்காவது ஒரு போகணும்னு நினச்சிட்ருக்கிற இடமா இருக்கலாம். ஒரு பயணம் உங்களுக்காக இருக்கட்டும். 36 தினமும் நடைப்பயிற்சி. 37 தினமும் காலையில் தியானம் செய்கிறது. 38 இரவில் சரியான நேரத்தில் தூங்குதல். 39 நமக்கு சில நண்பர்கள் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாவே அவங்கக்கிட்ட பேசும்போது ஒரு நெகட்டிவ் வைப் வருது அப்படின்னா அவங்கக்கிட்ட இருந்து தள்ளி இருக்கிறது. 40 வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கணமும் செய்திகளை கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறது. கொஞ்சமாதும் நிறைய அவங்கள கொன்னுட்டாங்க, இவங்கள ரேப் பண்ணிட்டாங்க, அந்த மாதிரி விஷயங்களை விட்டுட்டு ஓரளவுக்காவதும் நம்ம விளையாட்டு இல்லை நாட்டு நடப்பு, கொஞ்சம் அரசியல் இதெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறது நல்லது. 41 மொபைல் ஃபோனோட நேரத்தை கட்டுப்படுத்துறது. இப்போ சொன்ன 40 விஷயங்கள் ஃபாலோ பண்ணாவே 41வது விஷயம் ஆட்டோமேட்டிக்காக நடந்துடும். 42 திரை நேரத்தை கட்டுப்படுத்துதல். அதாவது மொபைல் அப்புறம் டிவி பார்க்குறது இதெல்லாம் குறைச்சிக்கிறது. இதை ரெண்டு விஷயத்தை குறைச்சிக்கிட்டாவே நம்மளால் எத்தனை விஷயம் பண்ண முடியும்னு குறைச்சிட்டு பாருங்கள், அப்புறம் தெரியும். 43 பெற்றோருக்கும் கொஞ்சம் நேரம் கொடுக்கறது. இன்றைக்கி காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பசங்க ஒரு சின்ன வயசு பசங்கள்லேருந்து டீனேஜ் பசங்க வரைக்கும், இல்லை மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் இருக்கிற ஸ்டேஜ்லேருந்து யாருமே வந்து பார்த்திங்கன்னா பெற்றோருக்கு நேரம் ஒதுக்கிறது இல்லை. எல்லோருமே இனி ஒரு பிறப்பு இந்த பெற்றோருக்கு நம்ம மகனா மகளாக பிறப்போமா அப்படிங்கிறது தெரியாது. இனி ஒன்று வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இருக்கிற வரைக்கும் தான். ஸோ அவங்க உயிரோடு இருக்கும்போது அவங்களுக்கான நேரத்தை ஒதுக்குங்க. அவங்க போனதுக்கப்புறம் ஐயோ அப்படி இல்லையே இப்படி இல்லையே அப்படி இருக்காதீங்க. நிறைய பெற்றோர்களோட 90% பெற்றோர்களோட எதிர்பார்ப்பே பெற்ற மகனும் மகளும் நம்ம கூட உட்காந்து கொஞ்சம் பேசணும் அப்படிங்கிறது மட்டும்தான். நீங்கள் அதை சரியாக செய்யாத சமயத்தில் அது வெவ்வேறு பிரச்சனைகளாக உங்களுக்கு திருப்பி வருது. 44 மன அழுத்தம் இல்லாத விஷயங்களை செய்கிறது. 45 கொஞ்சம் இந்த புக் ஃபெஸ்டிவல் இந்த மாதிரி போடும்போது, புக் எக்ஸிபிஷனெல்லாம் போடும்போது நீங்கள் கண்டிப்பாக கொஞ்சம் புது புக்ஸ் வாங்கி வைக்கலாம். 46 புதிய மொழியை கற்றல். உங்களுக்கு ஏதாவது ஒரு மொழியில் விருப்பம் இருந்து உங்களுக்கு நேரம் இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த மொழியை கற்றுக்கோங்க. 47 ஒவ்வொரு நாளும் நன்றியை வளர்த்து கொள்ளுதல். ஏன்னா நமக்கும் கீழானோர் கோடி பேர். அப்போது நம்மளுக்கு இந்த வாழ்க்கை கிடச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் அதுக்கு நம்ம எவ்வளோ கிராட்டிடியூடாக இருக்கணுமோ அதுக்கு நன்றி சொல்கிறது. 48 தொழில்நுட்ப உலகிற்கு கொஞ்சம் அப்டேட் ஆகிக்கிறது. நம்ம வந்து நிறைய பழைய விஷயங்களை கொண்டுட்டு வரணும், அதே ஃபாலோ பண்ணிட்டு வரணும், அதை சரியாக எடுத்துகிட்டு வரணும். ஏன்னா அவையெல்லாம் நல்ல விஷயங்களாக இருக்கிறதுனால அதே சமயத்தில் அப்டேட் ஆகிட்டு இருக்கிற தொழில்நுட்பத்தையும் கொஞ்சம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். 49 சமூக சேவையில் கவனம் செலுத்துதல். அது நம்ம வீட்டுக்கு வெளியில் இருக்கிற ஆகாத புல்லை பிடுங்கிறதுலேருந்து நம்ம ஸ்ட்ரீட்டில் ஒரு தெருநாய் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஏதோ உணவு வைக்கிறது, அதே மாதிரி தெருநாய்கள் அதிகமாயிருச்சு அப்படின்னு சொன்னால் அதை முறைப்படி அது அவங்கள எப்படி அப்புறப்படுத்தணுமோ இல்லைங்க ஹேண்ட் ஓவர் பண்ணணுமோ அதுக்கு ஒரு ஸ்டெப் எடுக்கிற வரைக்கும் உங்களால் உங்கள் ஸ்ட்ரீட்டுக்குள்ளே என்ன முடியுமோ அதை செஞ்சாவே இன்றைக்கி அது பெரிய விஷயம். அதே மாதிரி வாரம் ஒரு முறையாவதும் நம்ம பழைய நண்பர்களுடன் பேசுகிறது. இது கொடுக்குற சந்தோஷம் நம்ம எதுக்குமே கொடுக்காது. நம்ம பள்ளி காலேஜ் டேஸில் இருக்கிற நண்பர்கள் வாடா போடா வாடி போடிங்கிற பேசுகிற உரிமை நம்ம திருமணம் ஆனதுக்கப்புறம் இல்லை அந்த நாட்களை கடந்து வந்து 1000 பேரை மீட் பண்ணியிருப்போம். ஆனால் எல்லாத்துக்கிட்டேயும் அந்த க்ளோஸ்னஸ் வராது.
ஸோ அந்த நண்பர்களை நம்ம புதுப்பிச்சுட்டே இருக்கிறது நம்மளோட கடமை. இதில் உங்களுக்கு எது ஒத்து வருதோ, இல்லை எந்த ஒரு 4 விஷயம் உங்களால் பண்ண முடியுமோ அதை கண்டிப்பாக உங்களோட தீர்மானங்கள் பட்டியலில் இணைச்சிக்கோங்க. 2025 ரொம்ப புத்துணர்வோடவும் நம்பிக்கையோடவும் வரவேற்போம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Thank you.